நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்று பார்த்தீங்கன்னா விஜய் டிவி புகழ் K Y P Bala அவர்கள் நடித்து காந்தி கண்ணாடி என்ற திரைப்படம் நாளைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் ஆக உள்ளது. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லி கலாமின் குரல் யூடியூப் சேனல் வாயிலாக நாங்கள் பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த படம் வந்து நிச்சயமாக பெரிய வெற்றி பெறணும். காரணம் வந்து பல இருக்குது நண்பர்களே. ஒரு சராசரியான ஒரு குடும்பத்தில் பிறந்து ஒரு வறுமையில் இருந்து தனக்கு கிடைச்ச ஒரு சின்ன சின்ன வாய்ப்புகள்லாம் பயன்படுத்தி மிக உயரத்தை அடைந்த இந்த பாலா அவர்கள் செய்த சமூக சேவைகள் கணக்கில் அடங்காதவை. அவருடைய எண்ணங்கள் மிகவும் உயர்ந்ததை நீங்கள் நம்ம எல்லாரும் அறிவோம். அதாவது நமக்கு சம்பாரிச்ச காசை சேமித்து நம்ம எதிர்காலத்துக்கு அப்படின்னு திட்டமிடுற இந்த வயசில் அந்த காசெல்லாம் ஒரு சமூக பணிக்குன்னு கொண்டு வந்து கொடுக்குற மனசு, அதுவும் தொடர் முயற்சி வந்து நம்ம ரொம்ப வியக்க வைக்குது. இது பல லட்சம் பல கோடி இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியான ஒரு நிகழ்வை அவர் செஞ்சுட்டு வர்றாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மழை வெள்ளை காலத்தில் வீடு வீடாக தேடி போய் எல்லாருக்கும் கவரில் பணம் கொடுத்ததா இருக்கட்டும், டீ கடை வச்சு கொடுத்ததா இருக்கட்டும், பெண்கள் ஆண்களுக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்ததா இருக்கட்டும், ட்ரை சைக்கிள், இது போக ஒரு பெண்ணுக்கு மருத்துவ குழந்தைக்கு மருத்துவ உதவிக்காக அவர் ஃபேஸ்புக்கில் போட்ட இதை பார்த்து எட்டு கோடி ரூபா பணம் வந்து ஒரு அறுவை சிகிச்சை நடந்ததாக இருக்கட்டும், வீடு கட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், பள்ளிக்கூடத்தில் கழிப்படம் நூலகம் அமைக்கிறதா இருக்கட்டும், பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கட்டுறதா இருக்கட்டும், மருத்துவ உதவி, இப்படி வந்து சக கலைஞருக்கும் சினிமாவில் நடிக்க சில பேர் உடம்பு முடியாதுன்னா நேரில் சந்தித்து கொடுக்குறதா இருக்கட்டும், இப்படி கொடுக்கறதையே தன்னுடைய ஒரு அன்றாட வாழ்க்கையில் ஒரு நிகழ்வாக மாற்றிக்கின்ற அந்த ஒரு பாலா என்ற ஒரு மகத்தான இளைஞன் இன்று ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த படம் எப்படி இருக்குது, அந்த படம் கதை எதுவுமே நமக்கு தெரியாது. அந்த படம் நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகுது. ஆனாலும் ஏன் அந்த படம் வெற்றி பெறணும் அப்படின்னா, இவரை போன்ற இளைஞர்கள் உள்ளே வரும்போது, இப்போ உதாரணத்துக்கு பாலா அவர்கள் இந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சால் அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐம்பது படம் நடிப்பார். ஒரு படத்துக்கு பல லட்சம் சம்பளம் வாங்கலாம், சில கோடிகள் வாங்குற நிலைக்கு கூட அவர் உயரலாம். அப்படி அவர் உயரும்போது கண்டிப்பான முறையில் அந்த பணம் எல்லாம் சமூகத்தில் கஷ்டப்படுற மக்களை நோக்கி திரும்பும், பலருக்கு வழிகாட்டியாக இருக்கும். ஆகவே நண்பர்கள் அனைவரும் கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் பார்த்து நடிகர் பாலா அவர்களுடைய இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து அவர் இன்னும் பல படங்களில் நடித்து இந்த சமூகத்துக்கு சேவை செய்யணும். நாம் அனைவரும் அவருக்கு உறுதுணையாக இருக்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி நண்பர்களே.